ஏன்னா ஐடி பர்சன் பூராமே பணம் பெருகுது. அவங்க ஒரு ஒரு பொண்ணு இது மாதிரி தான் சொன்னேன், காலையில் ஒரு பெண்கள் வந்து அதிகாலை எழணும் அப்படின்னு. சார் எங்களுக்கு நைட்டில் தான் நிறையா ஒர்க்கே இருக்குது, நாங்கள் அதிகாலையில் எப்படி எழணும்? ஆனால் நான் வந்து மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன், நான் நைட்டெல்லாம் தூக்கம் முழிக்கிறேன். பத்து நான் எ நான் எழத்துக்கு பன்னிரெண்டு மணி ஆகும் காலையில், நான் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன், நிறைவாக இருக்கேனே சார் அப்படின்னு சொல்லி உடனே சொன்னேன். அப்படி வாய்ப்பே கிடையாதுமான்னு சொன்னேன். என்ன சார் நிறைவாக இருக்கேங்கிற வேர்டு, நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னு சொன்ன வரைக்கும் கரெக்டு, ஆனால் வாய்ப்பு இல்லை. யார் ஒருவர் ஒன்று டு மூணு கல்லீரலுடைய டைம்.
ம்.
நான் ஒரு வர்ம வர்ம வைத்தியர், சித்த வைத்தியருங்கிற அடிப்படையும் வச்சுட்டு நான் பேசுகிறேன், ஆதாரப்பூர்வமாக பேசுகிறேன். ஏன்னா அதை சொல்லணும்ல. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, யாராக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் இரவு ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரையாவது நீங்கள் தூக்கமே வராட்டாலும் கண்ணை மூடி இடது பக்கமாக சாய்ந்து படுத்துடணும்.
கண்டிப்பா சார். ம்.
இப்படி படுத்துட்டிங்கன்னா உங்கள் கல்லீரல் கணையம் பாதுகாக்கப்படும், உங்களுடைய உடல் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இரண்டு நாள் நான் தூங்கலை, உண்மையாகவே ரெண்டு நாள் நான் சரியாக தூங்கலை, என்னை பார்த்தா அப்படி தெரியாது. அதுக்கு என்ன காரணம்னா மெடிடேஷன். ரெண்டாவது வந்து நான் இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் பண்ணுவேன். அந்த நேரத்தில் நாம் வந்து பேசாமல் சுருண்டணும். ஒன்று டு மூணு.